Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் Day 5ல் sambar vadai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நல்ல டேஸ்டியான sambar vadai செய்யலாம். இதுக்கு நான் எடுத்துக்கிட்டேன் 150 ml உளுத்தம்பருப்பு. இதை கழுவி ஒரு 1 hour ஊற போட்டு வச்சுக்கிட்டேன். மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சி வச்சுக்கலாம். இதோட கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு, 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா துருவின இஞ்சி, வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், முழு வெங்காயத்தில் பாதி கட் பண்ணி அரை வெங்காயம் போட்டிருக்கேன், பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். கருவேப்பிலை பொடியாக நறுக்கினது, சோம்பு கொஞ்சம், அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல இது வரும். இதோடு கூட நான் சோடா மாவு, ஆப்ப சோடா மாவும் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டுக்கிட்டேன். அதை இதில் நான் போடலை. நல்லா அடித்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அடிக்கடி தண்ணியில் கையை இது பண்ணுறதுக்காக பக்கத்தில் நல்ல தண்ணி வச்சுருக்கேன். நல்ல தண்ணி இதை அடிக்கடி நம்ம வடை போட்டு முடிச்சதுக்கப்புறமா கையில் அந்த தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம அந்த ஹோல் போட்டு பண்ணோம்னா ரொம்ப நல்லா வரும். இப்போ கடாயில் எண்ணெய் ஒரு ஹாஃப் லிட்டருக்கு கம்மியாக போட்டுக்கிட்டேன். எண்ணெய் பாயில் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக போட்டு பார்த்தேன், ஆயிடுச்சு. வடையை தட்டி தட்டி அதில் நான் போடுறேன். பார்த்து பத்திரமா போடுங்க, தெறிக்கும், கையில் படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி வேலை செய்யுங்க. இப்போது திருப்பி போட்டு வேக வைங்க. தணலை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், ரொம்ப லோவில் வைக்க வேண்டாம், மீடியம் சைஸ் தணலில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது இது போடுறேன் நான். அப்படியே இதில் வந்து ஒரு 8 வடை நான் எடுத்துக்கிட்டேன்.
எல்லா வடையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. வடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ துவரம் பருப்பு ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்து தண்ணியில் 15 நிமிஷம் ஊற போட்டு கழுவி குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன் சாம்பாருக்காக. இதுக்கு நான் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். 2 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா நறுக்கி போட்டது, வெங்காயம் பாதி வெங்காயம் அதை கட் பண்ணி அதில் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு, இதில் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ லிட்டை மூடி பாயில் பண்ணுறதுக்காக இந்த தண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன கிண்ணத்தை நம்ம மேலே வச்சோன்னா அந்த தண்ணியெல்லாம் அதில் வந்துடும். ஆல்மோஸ்ட் நிறைய தண்ணி உங்களுக்கு வெளியில் வராது. இப்போ பாயில் பண்ணுறோம். ஏர் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் போட்டு விசில் வரட்டும். 3 விசில் வந்தால் போதும், நல்லா குழஞ்சிரும். 3 விசில் வந்துருச்சு. இப்போ தண்ணியில் இருக்கிற பருப்பில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு பருப்பை கொஞ்சம் கடைஞ்சிக்கிறேன். நல்லா பருப்பு அந்த தக்காளி வெங்காயம்லாம் தெரியாதபடிக்கு நல்லா கடைஞ்சி வச்சுக்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் போட்டுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, மறுபடியும் அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டும் கலந்தது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுவோம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை பிச்சு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பருப்பு தண்ணியில் எடுத்து ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அது நல்லா கொதித்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்குது. அவ்வளோதான். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நான் கடையும் போதே உப்பு போட்டுட்டேன். அந்த மாதிரி உப்பு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூடான சுவையான சாம்பார் வடை ரெடி. இப்போ வடையில் இந்த சாம்பாரை ஊற்றி நல்லா டிப் பண்ணி ஊற வச்சதுக்கப்புறமா இதை பரிமாறுங்க. சூப்பரான சுவையான சாம்பார் வடை. இந்த சாம்பார் வடை நம்ம வாரத்தில் 2 நாள் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. ஒரு டிஃபன் மாதிரி நான் கட் பண்ணி இதை கொடுப்பேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my videos. Thank you. Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Please subscribe my channel.